கடும் பனிப்பொழிவு காரணமாக திண்டுக்கல் பூ மார்க்கெட்டிற்கு பூக்கள் வரத்து குறைந்து விலை பல மடங்கு உயர்ந்துள்ளது. திண்டுக்கல் பூ மார்க்கெட்டிற்கு சின்னாளப்பட்டி, செம்பட்டி, வெள்ளோடு சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து அதிக அளவில் பூக்கள் விற்பனைக்காக கொண்டு வரப்படுவது வழக்கம். ஆனால் கடந்த சில நாட்களாக தொடரும் பனிப்பொழிவு காரணமாக பூக்கள் செடிகளிலேயே கருகும் நிலை உருவாகியுள்ளது. இதனால் திண்டுக்கல் மார்க்கெட்டுக்கு வழக்கத்தை விட குறைந்த அளவே பூக்கள் வரத்து உள்ளது. குறிப்பாக நாள் ஒன்றுக்கு 50 டன் வரை பூக்கள் வரத்து இருக்கும் நிலையில் இன்றைக்கு வெறும் 7 டன் அளவுக்கே வரத்திருந்தது. இதனால் பூக்கள் விலையும் பல மடங்கு உயர்ந்துள்ளது. மல்லிகை பூ 10 கிலோ மட்டுமே வரத்திருந்ததால் 1000 ரூபாய்க்கு விற்கப்பட்ட 1 கிலோ மல்லிகை பூ 2500 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்தடுத்த நாட்களில் விலை மேலும் உயரும் என வியாபாரிகள் கூறுகின்றனர்.
வெயில் கால முகூர்த்தத்தில் வைகாசி முகூர்த்தத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா 300 ரூவா, 400 ரூவா, அதிகபட்ச விலையே 500 ரூவா தான் விற்கும் மல்லிகைப்பூ. இப்போ பனிப்பொழிவின் காரணமாக பூரா பூ ரொம்ப வரத்து கம்மினால முகூர்த்தத்துக்கு 2000 ரூபாயிலிருந்து 2500 ரூபா வரைக்கும் மல்லிகைப்பூ போயிட்டுருக்கு. இதே பார்த்தீங்கன்னா இன்னும் மார்கழி மாதம் அதிகம் பனிப்பொழிவு இருக்கிறனால பூ 50 கிலோ வர இடத்துல வெறும் அரை கிலோ 1 கிலோ தான் வரும். 4000 ரூபா 5000 ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் கார்த்திகை, மார்கழி, தை மாதத்து வரைக்கும் சாமி மாலை போடுறதுனால அதிக பட்ச விலை 100 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரைக்கும் செவந்தி பூ விற்றுட்டு இருக்குது. சம்மங்கி பார்த்தீங்கன்னா சம்மங்கி அன்னைக்கு கம்மி 20 ரூபா 30 ரூபா சென்ட் ஃபேக்ட்ரி கூட எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பனிப்புழுவின் காரணமாக அதுவும் வரத்து குறைஞ்சிருச்சு. இப்போ நார்மலாக 50 ரூபாயிலிருந்து முகூர்த்த நாளாக 150 ரூபா வரைக்கும் விற்றுட்டு இருக்குது.
மல்லிகை கிலோ 2500 ரூபாய்க்கும், முல்லை 1000 ரூபாய்க்கும், கனகாம்பரம் 600 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ 100 ரூபாய்க்கு விற்கப்பட்ட ஜாதிப்பூ தற்போது 550 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. பன்னீர் ரோஸ் கிலோ 180 ரூபாய்க்கும், சம்மந்தி பூக்கள் முறையே 120 மற்றும் 150 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றன. இதேபோல செண்டுமல்லி, கோழிக்கொண்டை உள்ளிட்ட வகை பூக்களின் விலையும் கணிசமாக உயர்ந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.